السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آبائكم أو أشد الذكرى. صدق الله العلي العظيم. عن عبد الله بن عمر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا لقيت الحاج فسلم عليه وصاحبه ومروه أن يستغفر لك قبل أن يدخل البيت فإنه مغفور له. صدق رسول الله صلى الله عليه وسلم. நோக்கும் இடமெல்லாம் நீக்கமற காட்சியளித்து ஏக்கமரும் மாந்தர்களின் நோக்கத்தை பூர்த்தி செய்கிற வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் நின்று நிலவுவதாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் அவனின் பேரருளும் பெரும் கிருபையும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை தொட்டு தொடர்ந்து வந்த சத்திய சீலர்களாம் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே குழுமி இருக்கிற இவ்வார்த்தைகளை செவியேற்கிற அனைத்து பெருமக்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றாத பெருங்கருணையும் கிருபையும் ஈருலகிலும் நின்று நிலவட்டும் ஆகுக என்று பிரார்த்தித்தவனாய், ஒவ்வொரு ஜும்ஆ நம்மிடத்தில் வருகிற பொழுதும் பல்வேறு செய்திகளை நமக்கு தந்து விட்டு போகிறது. ஒரு வாரம் கழியும் போது பல நிகழ்வுகள் நிகழ்ந்துருது நம்ம வாழ்க்கையில. சில நிகழ்வுகள் நமக்கு பாடத்தை சொல்லித் தரும், சில நிகழ்வுகள் நம்மில் அதிர்வலைகளை ஏற்படுத்தும், சில நிகழ்வுகள் மறக்க முடியாததாக அமையும். இப்படி ஒவ்வொரு வாரமும் கடந்து செல்லுகிற ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு செய்தியை நமக்கு சொல்லிவிட்டு செல்லும். அதில் பாடம் பெறுவோர் பலர் உண்டு, அதில் இன்பம் பெறுவோர் பலர் உண்டு, இழப்போர் பலர் உண்டு. பல்வேறு விஷயங்களை இந்த கடந்து செல்லுகிற நாட்கள் நமக்கு கற்றுத்தரும். அப்படி பல்வேறு விஷயங்களை நமக்கு மகிழ்ச்சிக்குரிய சந்தர்ப்பங்களை எல்லாம் கடந்த நாட்கள் ஏற்படுத்தி கொடுத்தது. அரஃபா தினத்தன்று ஹாஜிகள் எல்லாம் ஒன்று கூடி அங்கே துஆவிலும் அமல்களிலும் ஈடுபட்டிருந்த பொழுது நாம் எல்லாம் இங்கே அரஃபா நோன்பை நோற்றிருந்தோம், இன்பத்தோடு நோற்றிருந்தோம். அவர்களின் சவாபை போன்று அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் என்கின்ற நம்பிக்கையோடு காத்திருந்தோம். அடுத்த நாள் பெருநாளை இன்பமாக கொண்டாடினோம். அடுத்த நாள் அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்மால் இயன்ற அளவுக்கு அல்லாஹ்வின் பாதையில் குர்பானி கொடுத்து மகிழ்ந்தோம். கொடுத்த குர்பானியை 3 பங்காய் கொடுத்து மகிழ்ந்தோம். ஏழைகளுக்கு உபகாரம் செய்து மகிழ்ந்தோம். இப்படி கடந்து செல்கின்ற ஒவ்வொரு நாட்களையும் நல்ல அமல்களை கொண்டு நிறைவாய் அனுப்புவதற்கிறத அது ரொம்ப அற்புதமான விஷயம். ஹஜ்ஜு மிகச் சிறப்பான முறையில் நிகழ்வு பெற்றது. 2024வது வருடத்தினுடைய ஹஜ்ஜு கிட்டத்தட்ட 18 லட்சம் பேருக்கு மேல ஹஜ்ஜு செஞ்சாங்க. 18 பேருக்கு மேல, 18 லட்சத்திற்கும் மேலான நபர்கள் ஹஜ் செஞ்சாங்க. இடையிடையே சிரமங்கள் இருந்திருந்தாலும், அவர்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்பட்டிருந்தாலும், சிற்சில துன்பங்களை அவர்கள் அனுபவித்திருந்தாலும், எல்லா பாவங்களையும் அழிக்கப்பட்டவர்களாக இன்றைக்கு ஹாஜிகள் எல்லாம் திரும்ப காத்திருக்கிறார்கள். சில பேர் திரும்பி வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல நாம என்ன செய்யணும்? வருகிற ஹாஜிகளை எப்படி எதிர்கொள்வது? இதை இஸ்லாம் நமக்கு அழகான முறையில கற்றுத்தரும். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹாஜிகள் எல்லாம் திரும்பி வருகிற பொழுது எப்படி நாம் அவங்க ஊருக்கு போகும்போது வழி அனுப்பினோமோ, அவங்க ஹஜ்ஜிக்கு போகும்போது குடும்பத்தோட போய் அவர்களை என்ன செஞ்ச வழி அனுப்பினோம். அவர்கள் பிளைட்ல ஏறுறது வரைக்கும் காத்திருந்தோம். அவர்களுக்காக வேண்டி மஹல்லாக்களில் துஆக்களை செய்தோம். அவர்களுடைய பயணம் சிறப்பா இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். அப்படி சிறப்பா வழி அனுப்பி வச்சோம்.
அப்ப அவங்க அங்க போய் அமல்களை எல்லாம் அனுபவித்து அங்க உள்ள இடங்களை பார்ப்பது சொல்லுவார்கள் அல்லவா, காண கண்கோடி வேண்டும் காபாவை. அந்த காபாவை பார்ப்பதொரு பாக்கியம். அல்லாஹு தாலாஹுவினுடைய ரஹ்மத்து ஒவ்வொரு நாளும் காபாவை சுற்றி 120 வகையான ரஹமத்துக்களை அல்லாஹ் இறக்குகிறான். அதில் சிறந்த ரஹமத்து அந்த காபாவை பார்த்து கொண்டிருப்பது. உலகத்துல அல்லாஹ் மூன்று விஷயங்களை பார்த்து கொண்டிருந்தாலே நன்மை தருகிறான். அமல் செய்ய வேண்டியதில்லை, பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும், அல்லாஹ் நிரப்பமான நன்மைகளை தருவான் அப்படிங்கிற சில காரியங்கள் இருக்குது. நமக்கு கேட்கவா வேணும்? பார்த்துக்கிட்டு இருந்தா மட்டும் போதும், எந்த உடல் உழைப்பும் தேவையில்லை, எந்த படிப்பும் தேவையில்லை, ஆனா பார்த்துக்கிட்டு இருந்தா நன்மை கிடைக்கும் அப்படின்னா சொல்லுவாங்க அல்லவா, கரும்பு தின்ன கூலி வேணுமா? கரும்பு தின்றதுக்கு கூலி வேணுமா? யாராவது கரும்பு சாப்பிடுங்க, நான் இத்தனை ரிங்கி தரம்னா எவ்வளவு சந்தோஷப்படுவான். அது போலத்தான் சில அமல்கள் இருக்குது, கரும்பு தின்ன கூலி கொடுப்பது போல, இனிப்பு சாப்பிடுறதுக்கு கூலி கொடுப்பதை போல சில அமல்களை அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். இந்த மூன்று விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாலே நன்மைதான். குர்ஆன், திருக்குர்ஆன் இருக்குத, அதை ஓதுனா நன்மை. ஓதினா ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் 10 நன்மைகளை கொடுக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு எழுத்துங்கிறது எப்படி தெரியுமா? அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து அல்ல. அலிஃப் ஹர்ஃபுன் வாஹித், லாம் ஹர்ஃபுன் வாஹித், மீம் ஹர்ஃபுன் வாஹித். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுவாங்க. அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து. யாராவது அலிஃப் லாம் மீம்னு ஓதுனா 30 நன்மை அவருக்கு கிடைக்கும். அப்போ திருக்குர்ஆனை பார்த்து ஓதினால் இத்துணை நன்மைகள். ஒருத்தருக்கு ஓத தெரியல, சில பேரை பார்த்திருப்போம், அந்த குர்ஆன் அப்படி நெஞ்சோடு அணைச்சிக்கிருவாங்க, தலையில எடுத்து வைப்பாங்க. அப்ப இவர்களுக்கெல்லாம் சொல்லுகிற விஷயம், நீங்கள் ஓத தெரியாட்டலும் குர்ஆனை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலே அல்லாஹ் நன்மை தருகிறான். இரண்டாவது காபத்துல்லாஹ், ஹஜ்ஜிக்கு போற, உம்ராவுக்கு போற, அங்கே செல்லுகிற ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் கொடுக்கிற அதாவது இனிப்பான விஷயத்திற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி. காபத்துல்லாஹ்வை பார்த்து கொண்டிருந்தாலே நன்மை. 20 வகையான ரஹமத்துக்களை அல்லாஹ் கொடுக்கிறான். காபத்துல்லாஹ்வை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், கண்ணிமைக்காம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஆனந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தருவானாக, அல்லாஹ் உம்ராவினுடைய பாக்கியத்தை தருவானாக. காபாவை காண கண்கோடி வேண்டும். எல்லாருடைய கனவு, எல்லாருடைய ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றிட்டு தான் அந்த ஹாஜிகள் எல்லாம் வர்றாங்க.
அப்ப அந்த காபாவை பார்த்து கொண்டிருந்தாலே அல்லாஹ் நன்மை கொடுக்கிறான். மூணாவது தாய், நம்முடைய தாய் இருக்கிறாங்களே, அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தாலே அல்லாஹ் நன்மை கொடுக்கிறான். தாயை பார்த்தாலே நன்மை. அப்ப பார்த்தாலே நன்மை தரக்கூடிய மூன்று விஷயங்கள், ஒன்று குர்ஆன், இன்னொன்று காபத்துல்லாஹ், மூன்றாவது நம்முடைய தாய். அப்ப இந்த மூன்று விஷயத்திலும் அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை வைத்திருக்கிறான். அப்ப ஹாஜிகள் திரும்ப வருகிற பொழுது அவங்க அத்துணையையும் அனுபவிச்சுட்டு வராங்க. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கண்டு வருகிறார்கள். இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுவான், அங்க இருக்குது எல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. நம்ம ஏன் கடைசி கடமையாக ஹஜ்ஜிக்கு போறோம்? நாம் ஈமான் கொண்ட எல்லா விஷயங்களையும் கண்டு வருவதற்காக வேண்டி, எல்லா விஷயங்களையும் அனுபவித்து வருவதற்காக வேண்டி. கஅபா அந்த மிகப்பெரும் ஆலயம், அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி மலக்குமார்களால் உருவாக்கப்பட்ட ஆலயம். அந்த ஆலயத்தை போய் பார்த்துட்டு வரோம். அதை பார்த்தாலே நன்மை. அந்த அமலை செஞ்சிட்டு வர்ற ஹாஜியினுடைய கண்களை பார்த்தாலே நன்மை. இந்த காபத்துல்லாஹ்வை தரிசிச்சுட்டு வர்றார் தெரியுமா அந்த ஹாஜி. சஃபா மர்வாவுல தொங்கோட்டம் ஓடிட்டு வர்றாரு இல்லையா அந்த ஹாஜி. தவாஃப் சுற்றி வருகிறார் அல்லவா, மகாம இப்ராஹிம் கண்குளிர் பார்த்துட்டு வர்றார் இல்லையா, ஜம்ஜம் தண்ணீரை வயிறு நிரம்ப அருந்தி வருகிறார் அல்லவா, ஷைத்தானை கல்லெறிந்து விட்டு வருகிறார் அல்லவா, தவாஃப் ஜியாராவை செய்து விட்டு வருகிறார் அல்லவா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரவுலாவை சென்று சந்தித்து வருகிறார் அல்லவா. அப்ப அவரை எப்படி வழி அனுப்பணுமோ அதை விட ஒரு ஆர்வம், அதை விட ஒரு பெரிய ஆர்வத்தோடு ஹாஜி வர்றாரு அப்படின்னா ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த மாதிரி விஷயங்கள்ல அதீதமான ஆர்வம் கொண்டவங்க. அவர்களோடு இருந்த ஒரு நண்பர் சொல்லுவாரு, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்வாங்க, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்வாங்க தெரியுமா? ஹாஜிகள் திரும்பி வருகிற பொழுது ஊர் எல்லைக்கு போயிருவாங்க. எல்லையிலேயே நின்று அவர்களை சந்திப்பார்கள், முசாஹபா செய்வார்கள், அவர்களோடு முஆனகா செய்வார்கள். இவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. அவர்களை சந்திப்பதற்கு ஆர்வப்படுவாங்க. இன்னும் ஒரு வார்த்தையை அவங்க சொல்லுவாங்க, ஹாஜிகளை நம்ம வேகமாக சென்று நாம் சந்தித்து விட வேண்டும். ஏன் தெரியுமா? கபிலத்து அவர்கள் அழுக்குப்படுவதற்கு முன்பு அவங்களை பார்த்திடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாஜிகள் திரும்ப வருகிற பொழுது எப்படி வர்றாங்க தெரியுமா? அத்துணை அமல்களையும் அனுபவித்து, அமல் செய்யறது வேற, அதை அனுபவித்து பார்ப்பது வேற. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை எல்லாம் கண்டு வராங்க இல்லையா? அவங்களுடைய கண்களை பார்த்ததே பெரிய ரஹமத்து, அவங்களுடைய முசாபகா செய்வது பெரிய ரஹமத்து, அவங்களுடைய முஆனகா செய்வது பெரிய ரஹமத்து. அது பெரிய பாக்கியம்னு கருதணும். நம்ம குடும்பத்திலிருந்து, மஹல்லாவிலிருந்து யாராவது ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றாங்கன்னு கேள்விப்பட்டா நீங்கள் ஊரின் எல்லைக்கு சென்று விடுங்கள். இன்னும் சொல்லுவாங்க அறிஞர் பெருமக்கள், வரக்கூடிய ஹாஜிகள் நேர வீட்டுக்கு போயிடாம மஸ்ஜிதுக்கு வரணும். மஸ்ஜிதிற்கு வந்து எல்லாரோடும் கலந்து உறவாட வேண்டும். அதோட இவங்களுக்காக வேண்டி துஆ செய்யணும். அவர் வீட்டில் நுழைவதற்கு முன்பு செய்கிற எல்லா துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அதனால தான் அவரை பார்க்கிறதே ஒரு இன்பம். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நாம கேள்விப்படுவோம். மிஅராஜினுடைய சமயத்துல ஒரு சம்பவம் ரொம்ப பிரபலமாக சொல்லப்படும். அல்லாஹ் மிஅராஜில் நமக்கு தொழுகையை கடமையாக்கினான். தொழுகை ரொம்ப கட்டாயமான விஷயம், அதுல ரொம்ப அலட்சியமா நாம இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். தொழுகை ரொம்ப கட்டாயமான கடமை. அதுல நாம் என்ன செய்யறோம்? ரொம்ப அலட்சியமா இருக்கிறோம். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு மனுஷன் விபச்சாரம் செய்தான். அப்படி விபச்சாரம் செய்கிற பொழுது அவனை விட்டும் ஈமான் அகன்று விடுகிறது. விபச்சாரம் செய்கிற பொழுது அவன் மோமினாக இருப்பதில்லை. அப்ப அவனை விட்டும் அந்த ஈமான் அப்புறப்படுத்தப்படுகிறது. அதுக்கு பின்னால் அவனுடைய உடலோடு ஈமான் வருகிறது. செய்த பாவம் செய்ததாகிவிட்டது. ஆனா இது ஒரு பெரும் பாவம். ஆனா தொழுகையை விடுவதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தொழுகையை விட்டவர் ஈமானை இழந்து விட்டார். நவுதுபில்லா, பெரும் பாவத்தில் கூட மன்னிக்கப்படுகிற இந்த மனிதன் தொழுகையை விட்டுட்டா மன்னிக்கவே பட மாட்டான். தொழுகை என்பது ரொம்ப கட்டாயமான விஷயம், அதுல ரொம்ப அலட்சியமா இருக்கிறோம். பெரும் பாவங்களில் மிகப்பெரிய பாவம் தொழுகையை வேண்டும் என்றே விடுவது. அந்த விஷயத்துல ரொம்ப அலட்சியமா இருக்கிறோம். எந்த மஹல்லாக்களையும் பள்ளிகள் நிறைவதாக இல்லை. தொழுகைக்காக வேண்டி அதீதமான ஆர்வத்தோடு வர்றவங்க பூரா தன்னுடைய பலத்தை இழந்த பலவீனமான வயது முதிர்ந்தவர்களுக்கு தான் பார்க்க முடியுது. இளம் பிராயத்தில் செய்கிற அமல்களை அல்லாஹ் விரும்புகிறான். நம்ம கேள்விப்படுறோம், ஹஜ்ஜி உட்பட இன்றைக்கு நாம பார்க்கிறோம், பல பேர் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தவங்க இந்த வருஷம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப சிரமமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஹஜ்ஜினுடைய சமயத்துல ரொம்ப சிரமமாகிவிட்டது எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இளம் பிராயத்திலேயே ஹஜ்ஜை நிறைவேற்றி விடுங்கள். ஏனென்றால் இப்ப அதிகமான கூட்டம் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஹஜ்ஜினுடைய சமயங்கள்ல ஒவ்வொரு நாளும் 15 கிலோமீட்டர் நடந்தாக வேண்டிய கட்டாயம். தவாஃப் உட்பட 15 கிலோமீட்டர் நடக்கணும். எந்த பயிற்சியும் இல்லாம நம்ம செய்ய முடியுமா? அதற்காக வேண்டிய உள்ள ஒரு முன்னேற்பாடு வேண்டாமா? அப்ப இளம் பிராயத்திலேயே அந்த காரியங்களை எல்லாம் செய்தால் அல்லாஹ்வுடைய பாதையில நிரப்பமான முறையில் அமல்களை செய்து விட்டு வர முடியும். அப்ப அந்த மாதிரி உள்ள காரியங்களுக்கு பயிற்சிகளில் ஈடுபடுவதில்லை. அதே போல தொழுகை விஷயம், எப்ப தொழ ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா சிந்திச்சு பார்க்கணும். எப்ப ருக்கு, அது எப்ப சஜிதா செய்ய முடியலையோ அப்ப போய் தொழுகை வர்றது.
எப்ப நாற்காலியில உட்கார்ந்து தான் தொழ முடியுங்கிற ஒரு சந்தர்ப்பம் வந்த பிறகு தொழுகைக்கு போறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று இந்த தொழுகையை விடுவது. அது விபச்சாரத்தை விட பெரிய குற்றம். தொழுகையை விடுபவர் இஸ்லாத்தில் எந்த சம்பந்தமும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் விமர்சிக்கப்பட்டவர் தொழுகையை விடுபவர். அதனால ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும் அந்த தொழுகை விஷயத்துல. அப்ப அதுல இப்னு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காட்டுவாங்க, உங்களுடைய ஹாஜிகள் திரும்ப வந்தால் அவர்களை எல்லைக்கு சென்று நீங்கள் என்ன செய்யுங்க, வரவேறுங்கள் என்பதாக ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க. இந்த ஹஜ்ஜிக்கு சென்று வந்தவர்கள் எத்தகைய நன்மைகளை பெறுகிறார்கள் தெரியுமா? ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கம்மா நகரத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது, பைத்துல்லாஹில் இருக்கிற பொழுது இரண்டு பேர் வராங்க. ஒருவர் அன்சாரி சஹாபி, இன்னொருவர் சயி கோத்திரத்தை சார்ந்தவர். அந்த ரெண்டு பேரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வராங்க. ரசூலுல்லாஹோடு முசாஹபா செஞ்சாங்க. அப்ப ரெண்டு பேரையும் பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுகிறீர்களா இல்லை நான் சொல்லவா அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் அந்த ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹோட ஒரு விஷயத்தை கேட்க வராங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் என்ன நோக்கத்திற்காக வந்தீர்கள் என்பதை நான் சொல்லவா நீங்கள் சொல்றீங்களான்னு கேட்டாங்க. உடனே அன்சாரி சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்களே சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலே நாங்க என்ன விஷயமா வந்திருக்கிறோம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு. நீங்க சில கேள்விகளை கேட்பதற்காக வேண்டி வந்திருக்கிறீர்கள். ஹஜ்ஜினுடைய சிறப்பு நாமெல்லாம் அறிந்ததுதான். அப்ப அதன் சிறப்பை குறித்து நீங்கள் என்கிட்ட கேட்க வந்திருக்கிறீங்க. என்ன கேள்வி எல்லாம் தெரியுமா? உங்க மனசுல இந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குது. நாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்பட்டு செல்கிறோம். வாகனங்களை ஏற்பாடு செய்து, வெளிநாடுகளில் உள்ளவர்கள் அதற்குண்டான வாகனங்களை ஏற்பாடு செய்து ஹஜ்ஜிற்காக வேண்டி ஒரு பெரும் செலவு செய்து ஹஜ்ஜுக்கு போறோம். இதனால எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது உங்க முதல் கேள்வி. ரெண்டாவது, சபா மர்வாவில் ஏன் ஓடுகிறோம், எதற்காக வேண்டி ஓடுகிறோம், அதற்குரிய நன்மை என்ன? மூன்றாவது, அரஃபாவில் தங்கி இருக்கிறோம், அதுக்கு உண்டான நன்மை என்ன? நான்காவது, ஷைத்தானுக்கு கல்லெறிகிறோம். ஷைத்தானை நோக்கி கல்லெறிதல் என்பது ஹஜ்ஜினுடைய கிரியைகள்ல ஒண்ணு. ஷைத்தானை நோக்கி கல்லெறிகிறோம், அதற்கு உண்டான பலன் என்ன? குர்பான் கொடுக்கிறோம், அதற்கு உண்டான நன்மை என்ன? தவாஃபு சியாரா, கடைசி தவாஃபு சியாரா செய்கிறோம், அதற்குரிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது தான் உங்களுடைய உள்ளத்தில் தொக்கி நிற்கிற கேள்வி. உங்க உள்ளத்துல அதுதான் கேள்வியா இருக்குது. எல்லாத்துக்கும் உள்ளது தானே. நாம ஏன் அவ்வளவு பெரிய செலவுகளை செலவழித்து நாம ஏன் ஹஜ்ஜிக்கு போனோம், அவ்வளவு சிரமங்களை சகித்து ஏன் ஹஜ்ஜிக்கு போனோம் அப்படின்னு பல பேர் நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அதே கேள்விதான் அந்த ரெண்டு சஹாபியினுடைய உள்ளத்திலும் இருந்துச்சு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஹஜ்ஜிக்கு புறப்பட்டு செல்கிறீர்கள் அல்லவா, அதற்கு உரிய நன்மையை நான் சொல்லட்டுமா? நீங்க எப்ப ஹஜ்ஜிக்குன்னு வெளியே கிளம்பிட்டீங்களோ, அது எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை கொடுத்து ஒரு தீமையை அழித்து விடுகிறான். ஹஜ்ஜிக்கு போற ஒவ்வொருத்தருக்கும் இது சொல்லப்பட்ட நற்செய்தி. அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு நன்மை. அந்த எட்டை என்ன முடியுமா அப்படின்னா, இப்ப ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் வந்துருச்சு. காலையில எந்திரிச்சு நடக்கிறதுல இருந்து 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பார்த்தா 8500 அடி நடந்திருக்க அப்படின்றது நமக்கு காட்டுது. நமக்கே தெரியாது இவ்வளவு தூரம் ஓடி இருக்கோம், நம்ம நடந்திருக்கோமா அப்படின்னு. அப்ப ஒவ்வொரு எட்டும் கண்காணிக்கப்படும், கணிக்கப்படும் அந்த காலத்துல சொன்னோம். அதை இன்றைக்கு நாம் கண்கூடாக காணுகிறோமா இல்லையா? அப்ப ஒவ்வொரு எட்டுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நன்மையை எழுதி ஒரு பாவத்தை அழித்து விடுகிறான். ரெண்டாவதா நீங்க கேட்டீங்க, தவாஃபினுடைய நன்மை என்ன? தவாஃப் இருக்கு இல்லையா, அந்த தவாஃப் செய்வதால் என்ன நன்மை அப்படின்னு கேட்டாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தவாஃபுக்கும் இஸ்மாயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த அடிமைப்பட்ட ஒருத்தரை உரிமை விட்டால் எத்தனை நன்மைகள் கிடைக்குமோ அத்தனை நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான். அப்ப நீங்க மூணாவதா கேட்டீங்க, சைல ஏன் ஓடணும் அப்படின்னு. சை சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையில தொங்கோட்டம் ஓடுதல், இது ஒரு பெரிய கிரியை. அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்கள் செய்த செயலை கூட அமலாக்கி விடுவான் என்பதற்கு பெரிய உதாரணம் இந்த சை என்று சொல்லப்படக்கூடிய கிரியை. சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் மத்தியில ஓடுறது. அப்படி ஓடினால் என்ன நன்மைன்னு உங்களுடைய உள்ளத்துல கேள்வி இருக்குது. 70 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை, அடிமைகள் 70 அடிமைகளை உரிமை விட்ட நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான். அப்ப அடுத்த கேள்வி உங்க உள்ளத்துல, அரஃபாவுல ஒரு நாள் தங்கி இருக்கிறதுனால என்ன நன்மை கிடைக்குது எனக்கு? அரஃபாவுல நான் தங்குவதால் என்ன நன்மை? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அரஃபா தினத்தன்று அல்லாஹ் நேரடியாக அங்கே இறங்குகிறான். அரஃபாவுல அல்லாஹ் முதல் வானத்தின் பக்கம் இறங்குகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அடியார்களை பார்த்து பெருமை கொள்கிறான். இந்த அடிமைகளை, இந்த அடியார்களை பார்த்து மலக்குகளோடு பெருமைப்பட பேசுகிறான். இவருடைய எல்லா பாவத்தையும் மன்னித்து விட்டேன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அன்றைய நாளில் செய்கிற எல்லா துஆக்களையும் ஏற்றுக்கொள்கிறான். 2010 ஒரு அற்புதமான சம்பவம். ஒரு பெண்மணி, இந்தோனேசியாவை சார்ந்த ஒரு பெண்மணி, கண் பார்வை இல்ல. பல மருத்துவர்கிட்ட போய் பார்த்தாங்க, கண் பார்வை மீளுவதற்கு வாய்ப்பே இல்லைன்றாங்க. ஆனா அந்த அம்மாவுக்கு ஹஜ்ஜிக்கு போகணும்னு ரொம்ப ஆசை.
எப்படியோ அந்த பயண கூட்டத்தில் இடம் பெற்று விட்டது. பணம் செலவழிச்சு ஹஜ்ஜிக்கு போயிட்டாங்க. அரஃபாவுடைய தினத்துல உட்கார்ந்து அந்த அம்மா துவா செய்து, யா அல்லாஹ் என் கண் பார்வையை மீட்டி கொடு ரஹ்மானே அப்படின்னு திரும்ப திரும்ப துவா செஞ்சுக்கிட்டே இருக்கு. அரஃபாவின் அந்த இரவில் சூரியன் மறைய மறைய இந்த அம்மாவுடைய கண் பார்வை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உதயமாகிறது. அந்த அம்மா திரும்பவும் அந்த கண் பார்வையை பெற்றுக்கிட்டாங்க. சொல்லுவாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேரடியாக பார்க்கிற ஒரு இடம், நேரடியாக இறங்குகிற ஒரு இடம் அரஃபா என்று சொல்லுவாங்க. அப்ப அந்த அரஃபாவில் தங்கி இருக்கிற ஒவ்வொரு ஹாஜிக்கும் ரப்புல் ஆலமீன் அவருடைய நேரடியான மன்னிப்பை ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான். அவர்களை பார்த்து பெருமை விட பேசுகிறான். அவருடைய பாவம் எவ்வளவு இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். மணல்களின் எண்ணிக்கை அளவுக்கு, உலகத்துல மண்ணுடைய எண்ணிக்கை என்ன முடியுமா? சொல்லுவாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மழை துளிகளின் எண்ணிக்கை அளவுக்கு, எத்தனை மழை துளி விழுது அத்தனை அளவுக்கு. ஏன் இன்னும் சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கடல் நுரை அளவு இருந்தாலும், கடல்ல எவ்வளவு நுரை இருக்குது அவ்வளவு பாவங்களை செய்திருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாவத்தை மன்னிக்கிறான் நீங்கள் அரஃபாவில் இருந்ததால். அந்த அரஃபாவில தங்கியிருந்தாங்க இல்லையா, அதற்கு பிரதிபலனாக இந்த நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அப்ப அடுத்த கேள்வி கேட்டாங்க இல்லையா, நாங்க தள்ளி இருந்ததுனால என்ன நன்மை கிடைக்குது அப்படின்னு கேட்டாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் பெரும்பாவங்கள் செய்திருந்தால், பெரும்பாவம் ஏராளம் உண்டு, அந்த பெரும்பாவங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய பாவங்களை எல்லாம் அந்த ஒவ்வொரு கல் எரிகிற பொழுதும் அல்லாஹ் நீங்கள் செய்திருந்த எல்லா பாவத்தையும் மன்னித்து விடுகிறான். பெரும்பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருதா அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வந்திருந்த சஹாபிகள் என்ன கேள்வி கேட்கணும்னு நினைச்சாங்களோ அந்த கேள்வியையும் சொல்லி அதற்குண்டான பதிலையும் சொன்னாங்க. இதுல நாம விளங்க வேண்டிய ஒரே விஷயம் தான், வரக்கூடிய ஹாஜிகளை எதிர்நோக்கி அவர்களுடைய கண்களை பாருங்கள், பரக்கத்தான் அந்த கண்களை பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள் அல்லவா, இதா லகீதுல் ஹாஜி, இதா லகீதுல் ஹாஜ், நீங்கள் ஹாஜிகளை சந்தித்தால் ஃபஸல்லிம் அலைஹி, அவருக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள், வஸாஹபஹு, அவர்களோடு நீங்கள் முசாஹபா செய்யுங்கள். போயிட்டு என்ன செய்யுங்க, முசாபஹா செய்யுங்க. வமுரூஹு, அவங்க என்ன செய்யுங்க, கட்டி அணைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பிற்காக வேண்டி துஆ செய்ய சொல்லுங்கள். இஸ்தக்ஃபிர் லக, உனக்காக வேண்டி பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் பெற்றுத் தருவதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. கபில அன் யத்ஹுலு பைத்தஹு, அவங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னால சந்திச்சிருங்க.
அப்போ இந்த வாரத்தினுடைய மிக முக்கியமான விஷயமா இதை நம்ம எடுத்துக்கிடணும். ஏன்னா ஏராளமான ஹாஜிகள் அங்கிருந்து வராங்க. அவங்க போன இடம் சாதாரணமான இடம் இல்ல, அல்லாஹ்வுடைய ரஹமத்து நிரம்பிய இடம், அல்லாஹ்வுடைய பரக்கத்து நிரம்பிய இடம், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் எல்லாம் கண்ணால கண்டு வராங்க. மகாம் இப்ராஹிமை காபத்துல்லாஹுவை கண்ட கண்கள் அந்த ரஹமத்தோடு நம்மை நோக்கி வருது. அந்த இடத்தில் அந்த பூமியில் புரண்ட அந்த மேனியோடு அவர் வருகிறார். அங்க படுத்திருப்பாரு, அரஃபாவில படுத்திருப்பாரு, மதீனா அந்த நகரத்தை கண்டிருப்பார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை தரிசித்திருப்பார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை பார்க்கிறது இருக்கு இல்லையா, அது பெரிய விஷயமா இல்லையா? அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்தை நான் இடையில சொன்னேன். மிஅராஜினுடைய சமயத்துல அல்லாஹ் 50 வக்து தொழுகைகளை அல்லாஹ் கடமையாக்குறான். அப்ப திரும்பி வருகிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்தாங்க, நீங்க தொழுகையை குறைத்து விட்டு வாரங்க அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் மறுபடியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. இப்படி பல தடவை போயிட்டு 5 தடவை 5 வக்து தொழுகையாக குறைச்சிட்டு வந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரே தடவையில சொல்லி இருக்கலாம், நம்முடைய உம்மத்து 50 வக்து தொழுகைகளை தொழக்கூடிய சக்தி பெறமாட்டார்கள்ங்கிறது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியும். ஆனா ஒட்டுமொத்தமா சொல்லியிருக்கலாம். ஆனா சொன்னாங்க, திரும்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வரும்படி சொன்னாங்க. முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுவாங்க, ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி திரும்ப திரும்ப பெருமானாரை அனுப்பிட்டு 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 எதுக்காக வேண்டி திரும்ப அனுப்பிட்டு அவங்கள பார்த்தாங்க அப்படின்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு இன்பம் இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வை நேரடியான இந்த பூத உடலோடு இந்த கண்களோடு பார்த்தவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வை பார்த்த கண்களை நான் பார்க்க வேண்டும் என்கின்ற பிரியத்தினால ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சமா சொன்னாங்க, கொஞ்சம் குறைச்சிட்டு வாங்க, கொஞ்சம் குறைச்சிட்டு வாங்க. அப்ப அல்லாஹ்வை பார்த்த கண்களை பார்ப்பது மிகப்பெரிய இன்பம் என்பதை ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வழங்கி வச்சிருந்தாங்க. அப்போ அதே போன்ற மிக பெரும் பாக்கியத்தை பெற்ற ஹாஜிகள், காபத்துல்லாஹ்வை கண்ணார கண்டவங்க, அதை தவாஃப் செய்தவர்கள், அந்த இடத்தில் நடந்து வந்த கால்கள், எல்லா பாவங்களும் பரிபூர்ணமான முறையில் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தவானாக. வலதத்துஹு உம்முஹு, அன்றைக்கு பிரசவித்த குழந்தையை போன்று. அன்னைக்கு தான் பிறந்துட்டு ஒரு குழந்தை, ஏதாவது பாவம் தெரியுமா அந்த குழந்தைக்கு? அதுக்கு சொன்னாலும் தெரியாது பாவத்தை. பாவத்தை பற்றி நினைக்கிற சிந்தனையும் கிடையாது. பாவத்தை பார்த்தாலும் அது பாவம்னு தெரியாது. பாவத்தை பற்றி பேசினாலும் அதுக்கு எதுவுமே தெரியாது. அது போலத்தான் ஒவ்வொரு ஹாஜியும் திரும்ப வருகிறார். அன்று பிறந்த பாலகனை போன்று, அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வருகிற ஹாஜிகளை சந்திப்பது எவ்வளவு பெரிய சந்தோஷம், அவர்களை வரவேற்பது எவ்வளவு பெரிய புண்ணியம், அவர்களை மானக்கா செய்வதில் எத்தனை நன்மைகள், அவரோடு கலந்துரையாடுவதில் எவ்வளவு நன்மைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாம நிச்சயமா அமல் செய்யணும். இந்த அமலை நாம என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் விட்டு விடக்கூடாது. சொல்லுவார்கள் அல்லவா, ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தா அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருதான் அழிச்சிருதானே. அழிக்கிறது இல்ல, அந்த டேட்டாவையே க்ளோஸ் பண்ணிடுறாரு. இவர் வாழ்க்கையில எத்தனை பாவங்களை செய்திருந்தாரோ அத்தனை டேட்டா மாதிரி அல்லாஹ் அத்தனையும் அமல் நாமாவில் எழுதி வைத்திருக்கிறான். அப்ப இவர் செய்த ஹஜ்ஜி மப்ரூராகவும் மக்பூலானதாகவும் ஆகியிருந்தால் அவன் பாவம் செய்ததற்கு உண்டான எந்த அடிச்சூடும் இல்லாம அல்லாஹ் என்ன செய்வான், போக்கிடுவான். அவர் பாவம் செஞ்ச மாதிரியே கிடையாது. அன்று பிறந்த குழந்தையை போன்று திரும்பி வருகிறார். அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றுட்டு வராங்க. அப்போ இவர்களை வரவேற்பது அதில் நாம் முன்னோடியாக இருக்க வேண்டும். அவரை வரவேற்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து, அவரை வரவேற்பது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களின் சுன்னத்து. அப்ப என்ன செய்யணும்? அதை நாம் நம் வாழ்வில் வலுவாத செய்யணும். அப்ப இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு போனவங்க திரும்பி வருகிற பொழுது அவர்களை சந்தியுங்கள், ஃபஸல்லிமு, அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள், வஸாஹபஹு, அவர்களோடு முசாபஹா செய்யுங்கள், வமுருஹு யஸ்தக்ஃபிர் லக, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி அவங்ககிட்ட துஆ செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? அதை நிறைவேற்றுகின்ற பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஹஜ்ஜிக்கு ஏங்கி நிற்கிற நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் வரக்கூடிய வருடங்கள்ல ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை கொடுத்து ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் நிம்மதியாக்குவானாக. ஹஜ்ஜி செய்வது என்கிற அந்த மிக பெரும் ரஹமத்தை திரும்ப திரும்ப ரப்புல் ஆலமீன் நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக. யா ரப்புல் ஆலமீனே, நாங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த ஆலயத்தை தரிசிக்கின்ற பாக்கியத்தை கொடுப்பாயாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் நடக்கிற பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.